தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. அறிவு புகட்டுகிற தெய்வமே இறைவா, வாழ்வை கற்றுக் கொடுக்கிறவரே நன்றி. எங்கள் ஒவ்வொருவருக்கும் எல்லா விதமான நன்மைத்தனங்களையும் உணர்த்துகிறவரே நன்றி. எங்கள் வாழ்வோடு எங்கள் குடும்பத்தோடு ஆற்றலாய் ஆசீர்வாதமாய் செயல்படுகிறவரே நன்றி. அப்பா, இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதித்தீரே, பாதுகாத்தீரே, பராமரித்தீரே நன்றி. இரக்கத்தால் உருக்கத்தால் எங்கள் வாழ்வை நிரப்பினீரே நன்றி. அன்பும் இரக்கமும் கிருபையும் எங்கள் வாழ்வை தொடர்ந்ததே நன்றி. அப்பா, இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே, பகைவர்களை நேசியுங்கள், ஒரு கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தை காட்டுங்கள், உங்கள் மேல் அங்கியையும் எடுத்துக்கொள்ள விட்டுக் கொடுங்கள் என்று. விட்டுக் கொடுக்கிறவர்களாய், ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாய், பொறுமையுள்ளவர்களாய், சாந்த குணத்தில் வாழுகிறவர்களாய், வளருகிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றினீரே நன்றி அப்பா. ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த இரவை ஆசீர்வதி, இந்த இரவை உமக்கு சொந்தமாக்குங்க. இரவு முழுவதும் ஆற்றலாயிருங்க, இரவு முழுவதும் வல்லமையாயிருங்க, இரவு முழுவதும் எழுப்புதலாயிருங்க. இரவை கட்டி எழுப்புங்க. இரவிலே உம்முடைய மகா பரிசுத்தமான பாதுகாப்பையும் பராமரிப்பையும் நாங்கள் உணரச் செய்யுங்க. இந்த இரவு எங்களுக்கு ஆற்றலாய் அமையட்டும். இந்த இரவு எங்களுக்கு பெலமாய் திடமாய் அமையட்டும். இரவிலே எங்கள் வாழ்வை பாதுகாக்க பரிசுத்த தூதர் கூட்டம் எங்களை சூழ்ந்திருப்பதாக. எங்களின் காவல் தூதர்கள் எங்களோடு இருப்பார்களாக. புனிதர்கள், மறைசாட்சிகள் இந்த இரவுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.